Thalapathy Vijay அவர்களுக்கு தலையில இருக்கிற முடியெல்லாம் கொட்டி போச்சாமாங்க. தலையில வந்து சொட்டை விழுந்து போச்சாமா. கிட்டத்தட்ட 7 வருஷமா எந்த திரைப்படத்தில் நடிக்கிறதா இருந்தாலும் சரி தளபதி வந்து விக்கு வச்சுட்டு தான் நடிக்கிறாராமா. பத்தாவதுக்கு எந்த ஃபங்க்ஷன் ஆகட்டும் அவர் அட்டன் பண்ற எல்லா ஃபங்க்ஷனுமே சரி, அவர் அட்டன் பண்ணக்கூடிய இந்த மக்கள் இருக்கிற இடத்துல போய் அவர் செல்ஃபி எடுக்கிறது, ஃபேன்ஸை சந்திக்கிறது, இப்படி எது இருந்தாலும் சரி எல்லாத்துலேயும் அவர் வந்து தலையில விக்கு வச்சுட்டு தான் போவாராமா. ஸோ கிட்டத்தட்ட இந்த சம்பவம் வந்து 7 வருஷமா நடந்துட்டு இருக்குதாமா. இதை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. இப்போ தனியார் யூடியூப் சேனலுக்கு பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Thalapathy Vijay அவர்களுக்கு சொட்டை விழுந்துருச்சு, பூரா முடி கொட்டி போச்சு, 7 வருஷமா வந்து அவர் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, எந்த படத்தில் நடிக்கிறதா இருந்தாலும் சரி விக்கு வச்சுட்டு தான் நடிக்கிறாரு, விக்கு வச்சுட்டு தான் போறாரு வராரு. எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த சந்திரசேகரன் இவரோட அப்பா சந்திரசேகர் அவருக்கு தலைமுடி தற்போது வரைக்குமே தலை ஃபுல்லா முடி இருக்குது, அவங்க அம்மாவுக்கு தலை ஃபுல்லா முடி இருக்குது, ஆனா விஜய்க்கு மட்டும் ஏன் முடியல அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குன்ட்டு இந்த பைல்வான் ரங்கநாதன் இப்ப தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. இப்ப இவரோட பேட்டியை கண்டிச்சு தளபதி ரசிகர்கள் எல்லாருமே அவரை வன்மையை கண்டிச்சு வராங்க. இவருடைய இந்த விமர்சனத்துக்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி மக்களே, பைல்வான் ரங்கநாதன் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பத்தின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்த ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.